நல்ல முதியன் ஒரு நா உளம் காட்டியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. கற்ப
பெருமானை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சில வார்த்தைகள் மட்டும் அவர் சொல்லிட்டு நம்ம இந்த பயணத்துக்குள்ள போலாம். வள்ளல் பெருமான் வந்து 1823 அக்டோபர் திங்கள் பிறந்தவர். அவர் அக்டோபர் மாதம் பிறந்தார். அந்த பிறந்த காலகட்டம் வந்து இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுல இருந்து வறுமையிலிருந்து எல்லா விதமான ஒரு சிக்கல்களும் இருந்த ஒரு காலகட்டம். எப்படி வந்து நம்ம புத்தரை சொல்றாங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதி அப்படின்ட்டு. அது போல வந்து வள்ளல் பெருமானை என்ன சொல்லலாம் அப்படின்னா, சமூக சமுதாய சீர்திருத்தவாதி மட்டுமல்லாமல் அவர் வேற என்ன பண்ணார் அப்படின்னா, அறிவியல் பூர்வமாகவும் நிறைய செய்திகளை நமக்கு தந்து போனார். மற்றவர்கள்லாம் வந்து மறைத்து வைத்திருந்த அந்த ஆன்மீகம்ன்ற ஒரு பெரிய பொக்கிஷத்தை வந்து அவர் தான் வந்து திறந்து காட்டினார். அவரு ரொம்ப ஒரு இறைநிலை அப்படின்றது வந்து இல்லறவாசிகளுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. இறைவனை ஞானம் வந்து இல்லறவாசிகளுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க வந்து திருமணம் பண்ணி உங்களோட குடும்பத்தோட சுகமா வாழணும். நீங்க வரக்கூடிய இல்லறவாசிகள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மை சார்ந்து வரக்கூடியவர்களுக்கு நம்ம எல்லா விதமான பணிகளையே செய்யணும் அப்படின்றதான் நம்ம காலகட்டமா இருந்தது. ஆனா
அப்படின்னா தெரியல ப்ளீஸ்.
வள்ளல் பெருமான் வந்து இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு கல்வி, அவர் வந்து கல்வி அவசியம் அப்படின்னு வலியுறுத்தினார். ரெண்டாவது வந்து கணவன் இருந்தால் தாலி வாங்குதல் கூடாது. மூணாவது வந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள், ஜாதி பிரிவினை எதுவும் கூடாது. அதை இறைவனை அடைவதற்கு இறைவனுக்கு தொண்டு செய்வதும் இறைவனை வழிபடுவதும் இறைவனின் நாமங்களை சொல்வதும் மிக சிறந்தது அப்படின்னு குருமார்கள் மூலமா வந்து நமக்கு வழி வழியா வந்துட்டு இருந்தது வந்து இவர் மாற்றி அமைக்கிறார். இறைவனை நோக்கி அடையணும் அப்படின்னா அந்த பாதை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து மிகவும் எளிமையான ஒரு விஷயம், ரொம்ப கடினமானலாம் வந்து ஒன்னும் பயிற்சி கொடுக்க வேணாம். நீங்க கருணையா இருங்க,
நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
நீங்க கருணையா இருங்க அப்படின்னு சொல்ற, அன்பா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, அன்பை பத்தி வள்ளுவரும் சொல்றாரு நிறைய விஷயங்கள். நம்மளாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அன்பு அப்படின்னு சொல்றாங்களே, நம்மளும் அன்பா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிறதெல்லாம் அன்பு கிடையாது. இது ஒரு எதிர்பார்ப்பான ஒரு அன்பு. மற்றவர்களை என்னை வந்து உயர்வா பேசலன்றதுக்காக நான் வந்து மற்றவர்கள் மேல செலுத்தக்கூடிய அன்பா இருக்கு, இல்லை என் தேவைக்கான அன்பா இருக்குது. ஒரு தாய் தன் குழந்தை மேல வைக்கிற அன்புன்றது அந்த குழந்தையை வளர்த்து எடுப்பதற்கும் தான் பெற்றதுனால மட்டுமே அந்த செயலை வந்து செய்யறாங்க. அப்போ அன்புன்றது என்ன அப்படின்னும் போது பெருமான் வந்து இந்த உடல் அழியக்கூடியது என்றும் இந்த ஆன்மா அழியாதது என்றும் சொல்லிட்டு வந்தாங்க. சொல்லிட்டு அந்த காலகட்டத்துல இவர் தான் வந்து உடம்பை மெய் அப்படின்னு தமிழ்ல ஒரு சொல் இருக்கு, இந்த உடல் மெய் அப்படின்னு. அப்போ இந்த மெய்யை எப்படி மெய்யாக்குவது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியில இறங்குறாரு அவர். இப்போ மெய்யின்னு சொல்றாங்களே, இது மெய்யா அப்படின்னா இது மெய், இதை எப்படி ஆக்கலாம் அப்படின்னா சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாரும் இந்த பூமியிலே பிறந்த ஒவ்வொரு உயிரும் இந்த தேகத்தை, இந்த உடலை விட்டு விட்டு தான் போயிருக்கு. யாரும் இந்த உடம்பை எடுத்து போனதே கிடையாது. இந்த உடலை மறைத்தவர் யார் அப்படின்னு கேட்டா வள்ளல் பெருமான் மட்டும்தான் வந்து இந்த உடலை மறைத்தார். அப்ப அவர் சொல்றாரு, இந்த அளவு உங்களுக்கு ஆற்றலை எது தந்தது அப்படின்ற போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை ஏறா நிலைமிசை மேல் ஏற்றியது தயவு, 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 தயவு. எனக்கு இது இந்த அளவு அருள் கிடைத்திருக்குது அப்படின்னா இந்த கிடைத்ததற்கு காரணம் எது அப்படின்னா அது வந்து இறைவனோட அருள். அந்த அருளை நான் பெறுவதற்கு எல்லா உயிர்களையும் சமமா எத்துணையும் பேதமுறாது உயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர். மற்ற உயிரை பார்க்கும்போது ஒரு உவப்பு வரணும், ஒரு இன்பம் வரணும். நமக்கு இழிவான எண்ணம் வரக்கூடாது. நாம் உயர வேண்டும்னா மற்ற நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் நம்ம உயர்வா பார்க்கக்கூடிய சிந்தனையை நம்ம மாற்றி வளர்க்கணும். நம்ம அப்படி அந்த சிந்தனையை நம்ம மாற்றி வளர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முறையான பயணம் தான் இந்த அருட்பயணம். அருட்பயணம் அப்படின்றது நாம் இப்போ என்ன நிலைமையில இருக்கோம், நம்ம இருக்கக்கூடிய நிலை சரிதானா, நம்ம செய்யக்கூடிய பணியெல்லாம் சரிதானா, நம்ம அடுத்த கட்டத்துக்கு இந்த ஆன்மீகத்துல எப்படி முன்னேறி போறது அப்படின்றது. அதை வந்து ஐயா சொன்னாங்க, உயிர் இரக்கம், இரக்கமா இருந்தா எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமான் சொல்லியிருக்கிறார். இப்போ இரக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ரொம்ப இரக்கமானவர், நல்ல செல்வந்தர். அவர் என்ன பண்றாரு, தன்கிட்ட இருக்க பொருளை யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்றதுக்கு முதல் நாள் என்ன பண்றாரு, தன் பொருளை எடுத்துன்னு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அதை வாங்கின்னு போனவன் திருடன் கையில நல்லா இருப்பான்னு ஒரு பொருளை கொடுக்குறாரு. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, எவனோ ஒருத்தன் வந்து ஒரு பெரிய பண மூட்டைய போய் போய் திருடன் கையில கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது நாள் என்ன பண்றாரு இவரு, மீண்டும் ஒரு பண மூட்டையை எடுத்து போய் யாருக்காவது கொடுக்கணும்னு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு பொண்ணு ஒருத்தி வராம நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்ப ஊர்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேற்று இரவு பாரு திரும்பவும் வந்து ஒரு மனுஷன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, போயும் போயும் ஒரு விலை மாதுகையில போய் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நம்மளும் யாராவது பாக்குறவங்க ஏழையா தெரிகிறாங்க, நல்லது செய்யணும் தான் நினைக்கிறோம், இறைவன்பால் இரக்கமா கொண்டுதான் வந்து நம்ம இந்த கருத்தை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் என்ன பண்றாரு, மறுநாளும் அவர் ஒரு பண முடிப்பு எடுத்துன்னு போறாரு. போகும்போது ஒரு கஞ்சங்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து, ஆனா அவர் கஞ்சன் அவருக்கு தெரியாது. மறுநாள் ஊர் மக்கள்லாம் பேசுறாங்க, ஏன் இவர் என்ன கஞ்சங்கையில போய் பணத்தை கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு. இவர் வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்தி இறைவன் கிட்ட சொல்றாரு, நானும் இந்த சமூகத்துல மக்களுக்கு உதவி செய்யணும் தான் செய்யறேன், ஆனா நான் செய்யறது ஏன் இப்படி ஒரு பிழையா போகுது அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது அவருக்கு பதில் கிடைக்குது, ஐயா நீ கருணையா முதல் நாள் திருடங்கையில பணத்தை கொடுத்த பாரு, அதை வாங்கினதுக்கு அப்புறம் அவன் திருடு தொழிலை விட்டுட்டான், இப்ப வந்து அவன் நன்மை செஞ்சுட்டு இருக்கான் எல்லாருக்கும், அந்த பணத்தை வச்சு உழைக்கவும் ஆரம்பிச்சுட்டான், நன்மையும் செய்யறான். நீ ஒரு வேசி கையில பணத்தை கொடுத்த ரெண்டாவது நாள் அந்த வேசி அந்த தொழிலையை விட்டுட்டா. அப்போ இப்ப அவன் வந்து அவன் ஒரு தொழில் செஞ்சு அவனும் இந்த சமூகத்துக்கு உதவுறாருதான். நீ எப்ப நீ கஞ்சங்கையில பணத்தை கொடுத்தியோ அப்ப அந்த கஞ்சன் வந்து இன்னைக்கு வந்து அவன் தனவந்தனா மாறிட்டான், அவன்கிட்ட இருக்க செல்வத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்வார். அப்போ கருணையாக நீங்கள் ஒரு செயல் செய்தால் அந்த எந்த செயலா இருந்தாலும் அந்த செயல் நன்மையில் முடியும். ஏன்னா நமக்கு அந்த அளவு கருணை இருக்கணும், அந்த அளவு நம்ம கருணைய வர வச்சுக்கணும். ஏன்னா இந்த சமூகம் எப்பயுமே அப்படிதான். அது இந்த சமூகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. கம்பவாரி கூட ஒரு கதை சொல்லுவார். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தான், ஒரு குடியானவன். அவன் எல்லாருக்கும் மரியாதை செய்வான், எல்லாரையும் வணக்கம் சொல்லுவான். யாரும் பெரிய அளவுல அவனுக்கு யாரும் வணக்கம்லாம் சொல்லிக்க மாட்டாங்க. அவன் போயிடுவான். அவனுக்கு பூர்வீக சொத்து ஒண்ணு வந்தது. வந்தவொடனே ஊர்ல பெரும் செல்வந்தன் ஆயிட்டான். வைரம், நகை, பணம், தங்கம் எல்லாம் போட்டு ஒரு பொட்டியில பூட்டி வீட்டுல வச்சிருந்தான். அவன் செல்வந்தன் ஆகணும்னா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் அவனை பார்க்கும் போதெல்லாம் ஐயா வணக்கம், ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அவனை பதிலுக்கு ஐயா நான் சொல்றேன், ஐயா நான் சொல்றேன் அப்படின்னு போய் சொல்றான். தினமும் ராத்திரி ஆனா கதவை சாத்திட்டு ரொம்ப நேரம் உள்ள இருப்பான். பேரெல்லாம் சொல்றான். மனைவி பார்த்தாங்க, என்ன ஆச்சு நம்ம கணவனுக்கு திடீர்னு எப்ப பாரு இப்படியே பண்றாரு, 2-3 நாளா உள்ள போய் கதவை சாத்திக்கிறாருன்ட்டு மனைவி ஒரு நாள் போகும்போது கேட்டாங்க, என்ன அப்படின்னு கேட்டா, ஒண்ணும் இல்ல, நேற்று வரைக்கும் நான் ஒண்ணும் இல்லாதவனா இருந்தேன், இந்த சமூகம் என்ன பார்க்கல, இன்னைக்கு வந்து பொருள் வந்தவொடனே எல்லாரும் எனக்கு வணக்கம் சொன்னாங்க, அது எனக்கு சொன்ன வணக்கம் இல்ல, என்கிட்ட இருக்கிற இந்த பணத்துக்கு சொன்ன வணக்கம். அதனால நான் தினமும் வந்து இந்த பணப்பொட்டிக்கிட்ட சொல்லுவேன், ராமசாமி வணக்கம், முனியாண்டி வணக்கம், சோமசுந்தரம் வணக்கம், அவங்க சொன்ன வணக்கத்தெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து அது கையில சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். என்னன்னா சமூகம் என்பது நம்மளோட புறச்சூழல் தான் பார்ப்போம். வள்ளுவர் கூட என்ன சொன்னார்னா, புறந்தூய்மை நீரால் அமையும்.
வள்ளுவரை விட ஒரு பெரிய விளக்கம் சொல்லக்கூடியவங்க நமக்கு தெரிஞ்ச யாரும் அவையார் பெரிய ஆள் யாருமே கிடையாது. புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். வாய்மை எனப்படுவது யாதெனில் தீங்கு இல்லாம சொல்லக்கூடியது வாய்மைன்னு அதையும் சொல்றாரு அவர். அப்போ புறந்தூய்மை நீரால் அமையும் அப்படின்னா, அப்ப புறத்தில் இருக்கக்கூடிய நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா இந்த உடம்ப மட்டும் நினைச்சு பேசிட்டு இருக்கிறோம். புறம் தூய்மை, இந்த உடம்பை தூய்மைப்படுத்தணும்னா தண்ணி இருந்தா போதும், இதான் வள்ளுவர் சொன்னாரு. புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். அவர் என்ன சொல்றாருன்னா, நீரின்றி அமையாது உலகம்னு ஒரு வார்த்தை சொல்லி, தண்ணி இருந்தாதான் வீட்டுக்கு கூட நீங்க சுண்ணாம்பு அடிக்க முடியும். தண்ணி இருந்தாதான் நம்ம சாப்பிடுற உணவு இருக்குது இல்லையா, அதை உற்பத்தி பண்ண முடியும். தண்ணி இருந்தாதான் நம்ம போற சாலை அமைக்க முடியும். தண்ணி இருந்தாதான் இந்த உடுப்பை துவைக்க முடியும். இப்போ இந்த புறத்திலே இருக்கக்கூடிய இத்தனைக்கும் வந்து ஆதாரமா எது அமையுது? நம்ம குளிக்கிறது மட்டும் நினைச்சுக்கிறோம், சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிக்கிறது மட்டும். வள்ளுவர் அதான் சொல்லிக்கிறாரு. வள்ளுவர் வந்து அதெல்லாம் சொல்லல, வள்ளுவர் இதான் சொல்லிக்கிறார். இந்த உலகத்துல நீ நின்னு பாத்தீங்கன்னா புறத்தே இருக்கக்கூடிய எல்லா செயல்களிலேயும் தண்ணி இருக்கும். தண்ணி இல்லாம பிறக்கும் போதும் அந்த தண்ணி குடம் தான், போற வரைக்கும் குளிப்பாட்டி கூட்டு போறான் இந்த உடம்ப. அப்போ இந்த புறத்திலே இருக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் எது நமக்கு பயன்படுது அப்படின்னா நீர் பயன்படுது. அப்போ இந்த புறம் தூய்மை எதால் அமையுது அப்படின்னா சிந்திச்சு பார்த்தா புறம் தூய்மை நீரால் அமையுது. இப்போ இந்த அக தூய்மை எதனால் அமையும்? அப்போ இந்த அகத்தை தூய்மைப்படுத்தணும்னா வாய்மை. வாய்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, சிலதை மட்டும்தான் அவர் உடமையா சொல்லுவார். அன்பை உடமையா சொல்லுவார், அருளை உடமையா சொல்லுவார், அறிவை உடமையா சொல்லுவார். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கணுமா. போர் வீரனுக்கு எப்படி வாள் மாறியும், கல்வியாளனுக்கு எப்படி நாக்கு மாறியும், அந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் வந்து உடமையா வச்சிருக்கணும். என்கிட்ட இருக்க 10 பவுன் சங்கிலி, 4 பவுன் மோதிரம், இதெல்லாம் உடமை கிடையாது. கல்வன் கணப்பொழுதுல களவாடிடுவான். இந்த உடம்பை எந்த நோய் வேணாலும் எந்த நேரத்துல வேணா தாக்கலாம், எல்லாமே செய்ய முடியும். ஆனா இது உள்ளே இருக்கக்கூடிய இந்த உயிர், இந்த காற்று. இப்ப சிவபெருமான நல்ல நடனம் ஆடினார்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல நடனம் ஆடினாரா, காலை தூக்கி காதுல இருக்கக்கூடிய இது என்ன சொல்றது, குழை, குழை ஆண்கள் அணிஞ்சா குழை, பெண்கள் அணிஞ்சா தோடு, குழைய மாற்றாரு அவர் காதுல. இப்ப என்ன அர்த்தம்னா, சக்தி வந்து நாணத்தால அவங்க செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு அது ஒரு தத்துவம். கால்னா காற்று, கால்னா காற்று. இந்த காற்றை மேல ஏத்தணுமா? எவன் தன் காற்றை மேலே ஏற்றுகிறானோ அவனே வந்து வெற்றி அடைவான். அப்போ இந்த காத்தை எப்படி நம்ம மேல ஏத்துறது அப்படின்னா அதுக்கு பிராணாயாம முறை, நிறைய முறைகள்லாம் சொல்றாங்க. இந்த முறைகளால நாம அடையக்கூடிய பலன்களும் ஆண்டுகளும் அதிகம். ஆனா அப்படியே ஏத்தனாலும் இது நம்ம அந்த நிலைக்கு கொண்டு போக விடுமா அப்படின்னா நம்ம ஆன்மா வரை பயணிக்கக்கூடிய தன்மையை தான் இவைகள் எல்லாமே கொடுக்கும். அறிவு அப்படின்ற ஒண்ண வந்து பெருமான் வந்து ரொம்ப விளக்குறார். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த அறிவுன்ற சொல் வந்து நமக்கு இதுல இருந்தது, மணிமேகலை காப்பியத்துல வரக்கூடிய ஒரு சொல். ஒருவர் போய் ஒரு சாதுவை வணங்குறாரு, அவர் சொல்றாரு அறிவா இரு அப்படின்னு. நம்ம யாரையும் பார்த்து அறிவா இரு அப்படின்னு நம்ம இப்ப சொல்றதே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு காலத்துல அப்படி வாழ்ந்த அறிவான சமூகம். அது எல்லாத்தையும் தான் பெருமான் தூசி கட்டி எடுக்கிறார். அதனாலதான் அவர் திருக்குறள் வகுப்பெடுத்தார், எப்படியாவது இந்த சமூகத்தை கடை தேற்றி விட வேண்டும். ஏன்னா வந்தவங்க எல்லாம் வந்து நம்மளை வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் குரு உனக்கு. ஒரு குரு சொன்னா என்ன பண்ணோம் சீடன், ஒரு முதலை தன் வாயை திறந்திருந்தா குரு குதினா குச்சிந்தமா அப்படின்னு சொல்லிய காலகட்டம். ஆனா பெருமான் வந்துதான் என்ன சொல்றாருன்னா, ஏன் கேள்வி கேட்க சொல்றாரு அவர். அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்லுவாரு, நீங்கள் உங்களை வந்து மதியாதிருங்கள், தன்னை மதியாதிருத்தல், என்னை மதியாதிருத்தல் அப்படின்னு சொல்லுவார். நீங்க என்னையும் ஒரு பொருட்டா நினைக்காதீங்க, உங்களையும் ஒரு பொருட்டா நினைக்காதீங்க அப்படின்னா நான் அதோட பொருள் என்னவா இருக்கும் அப்படின்னா, பெருமானை மதிக்க கூடாதுன்ற பொருள் அதுல வராது, இதையும் மதிக்க கூடாதுன்ற பொருள் வராது. உனக்கு எவ்வளவு ஆற்றல் வந்தாலும் நீ அதை மதிக்காம இரு. மதிக்காம இருந்தீனாதான், நீ அதை மதிக்காம இருந்தீங்கன்னா அடுத்த ஆற்றலுக்கு போக முடியும். எல்கேஜில படிச்ச படிப்பு போதும்னு நினைச்சிட்டுனா அவன் தான் எல்கேஜியோட முடிஞ்சிடும். எல்கேஜி பத்தலைன்னா தான் யூகேஜி போக முடியும். யூகேஜி போதுமா? பத்தல. இப்ப என்னன்னா இதை வந்து நேதி அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். இது வந்தது, நான் இங்க வந்திருக்கேன், நான் ஏன் பிறந்தேன், இந்த பிறவி இந்த உடம்பு இருந்த பயன் இல்லை, இந்த பயன் யார் யாருக்கெல்லாம் நான் என்ன செஞ்சுக்கணும், எல்லாத்துக்கும் மேல என்னன்னா என்னை கடை தேற்றிக் கொள்வதற்காக நான் பிறந்திருக்கிறேன். இந்த சுயநலம் இல்லாமல் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சுயநலம் இல்லாமல் உலகத்துல ஒண்ணு கூட செய்ய முடியும். மகிழ்ச்சி அப்படின்றதும் எதுக்கிட்ட இருந்தும் யாருக்கும் கிடைக்காது. நீங்க நினைச்சுக்கிறீங்க, நாம பார்த்தாலும் பார்க்கலனாலும் நெல்லு புல்லு செடி செட்டு எல்லாமே பச்சையாதான் இருக்கும். அருவி மேல இருந்து கீழே ஊத்தின்னு தான் இருக்கும். நம்ம நீங்க பாக்கணும்னாலும் பார்க்கலனாலும் அது எல்லாமே நடந்துட்டே இருக்கும் உலகத்துல. ஆனா நீங்க அதை பார்த்து நீங்க தான் மகிழ்றீங்க.
அதுன்னு கிடையாது. வாழ்நாள்ல வாழ்வியல்ல நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒட்டுமொத்த இன்பங்களும் உங்ககிட்ட இருந்துதான் நீங்க அனுபவிக்கிறீங்க.
முடிய போகுது.
அது சிறு துளியா அனுபவிக்கிறதுனால அதை சிற்றின்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதை போல பன்மடங்கு இன்பத்தை அனுபவிக்கணும்னா நீங்கள் உங்கள் அறிவை நல்ல பட்டை தீட்டணும். நீங்க கேள்விகள் கேளுங்க, ஸ்கூலுக்குள்ளே கேள்விகள் கேளுங்க. ஒரு குறளோ ஒரு வரியோ எதனா கிடைச்சா பெருமானார் வந்து சொன்னாரு, இந்த உடம்பு அழியாது, இதை நம்ம வந்து மாத்திக்கணும் அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு மூலிகை வந்து கற்சாலை எடுக்க சொல்றாரு, தூதுவளை எடுக்க சொல்லுவாரு, முசுமுசுக்கு எடுக்க சொல்லுவாரு. இதெல்லாம் இந்த உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு சளி இதெல்லாம் வெளியேற்றி இந்த தேகத்தை வந்து ஞான தேகத்துக்கு தயார் பண்றாங்க. இப்ப எப்படி ஒரு நெல்லை எடுத்து ஒரு கதிரை அறுத்து கதிரை அடிச்சு கதிரை வந்து அவிச்சு அது உமி நீக்கி அரிசியா எடுக்கிறது எதுக்கு? சமைக்கிறதுக்கு. அந்த மாதிரி இந்த உடம்பு வந்து ஒளி தேகமாகனா அதுக்கு பக்குவப்படுத்தணும் அப்படின்னா அந்த பக்குவத்துக்கான மூலிகைகளும் உணவு முறைகளும் நமக்கு தராரு அவர். இந்த அப்ப நான் இந்த மூலிகைகளையும் உணவு முறைகளையும் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் மேற்கொண்டால் நான் ஞானம் அடைஞ்சிருவேனா? எனக்கு ஒளி தேகம் கிடைச்சிருமா? இந்த தேகத்தை ஒளியாக்கி பண்ண முடியாது. கருணை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. நீங்க சாப்பிடுறது எதுவா இருந்தா எல்லாமே ரெண்டாவது பட்சம். ஆனா கருணை இல்லாமல் எதையுமே நம்ம கிடைக்கவே கிடைக்காது. அப்ப அந்த கருணையை நாம வரணும் அப்படின்னா எல்லா உயிர்களும் பேதம் இல்லாம பார்க்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்ம மனதை வந்து கொண்டு செல்லணும்.
10 நாள் 10 நாள்
ஏன்னா எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது இந்த உலகத்துல.
ஒரு வாரம் ஆகும்பா.
ஜாதி, சமயம், மதம், அப்புறம் வந்து சில மார்க்கங்கள், உயிர் குலம், இது இத்தனை கையிலே நம்ம பேதம் பார்க்க கூடாது.
சரிப்பா, இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு பண்ணட்டுமா? டேட் 14 தானே?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் இறைவனால் படைக்கப்பட்டவை.
ஒரு 2-3 நாள் கழிச்சு பண்ணட்டுமா?
அவை அவை அதற்கு உண்டான ஆற்றலில் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதனால நம்ம நம்ம ஆற்றல்ல இயங்கிட்டு இருக்கோம். நமக்கு என்ன கொடுத்துருக்கான்னா அவைகிட்ட இருந்து வேறுபடக்கூடிய அறிவை கொடுத்துருக்கிறான். நம்ம தான் நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு இடம்பெயர்ந்து போக முடியும். போனாலும் அங்கேயும் நமக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை இங்க வாழுற மாதிரி அமைச்சு கொள்ள முடியும். இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போனாலும் நீங்க வீடு கட்டியிருக்கலாம். ஆனா அதை வந்து ஒரு மாடு இந்த இங்க கயிறுல கட்டினீங்க அவுத்து விட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல போய் அது கட்டிக்க முடியாது. நீங்க தான் பிடிச்சி கட்டணும் அங்கேயும். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடிய அறிவு, ஆற்றல், தவம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அப்ப நம்ம சார்ந்த இந்த சமூகத்துக்கு நம்ம எப்பயுமே நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்யணும் அப்படின்னா அதுக்கு உண்டான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும்னா அதுக்கு வந்து இந்த கருணை, ஜீவகாருண்யம் தான் முக்கியம். அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம பாக்குற உயிர்களுக்கெல்லாம் குருவியா இருந்தாலும் காகமா இருந்தாலும் எல்லா உயிர்களுக்கும் அவை என்ன உணவு எடுத்துக்குமோ அதுக்கு தகுந்த உணவு போடுறோம். எறும்புகளுக்கு வந்து நொய், அப்புறம் சர்க்கரை. நம்ம திரும்ப என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல ஒரு 1000 பேருக்கு சோறு போடணும் அப்படின்னா போட்டாதான் அன்னதானம்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. எல்லாமே ஆன்மாக்கள். நீங்க ஒரு காக்காய்க்கு போட்டாலும், ஒரு நாய்க்கு போட்டாலும், ஒரு பன்னிக்கு போட்டாலும், ஒரு கோழிக்கு போட்டாலும், போற வழியில எறும்பு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அள்ளி போட்டாலும் எல்லாமே உங்களுக்கு கணக்கு தான். இறைவன் கணக்கு. இறைவன் என்ன நினைக்கிறான்னா, இவன் எல்லா உயிரிலிருந்தும் அன்பா இருக்கிறானே, அதனால வந்து அந்த அன்பை நம்ம ஏத்துக்கணும். நமக்கு எல்லாத்துலயுமே அவசரம். ஒரு காலை தூக்கி நான் நிக்க முடியும், இன்னொரு காலை தூக்கி நான் ஓட்டுருவேன். நம்ம எப்பயுமே ரெண்டு காலம் ஒன்னா தூக்கணும்னு நினைக்கிறோம் எல்லா விதத்திலையும். அது இல்லறமா இருந்தாலும் சரி, சமயமா இருந்தாலும் சரி, அதுலதான் விழுந்து போயிடுறோம் நம்ம. அதனால வந்து இயற்கை நம்மளை வழிநடத்துறதுல எப்போதும் நம்ம வந்து கவனமா இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம வந்து எல்லாருக்கும் தொண்டு செய்யக்கூடிய சிந்தனையை வளர்த்துக்கணும். இரக்க குணத்தோடு இருங்க. எப்பயுமே இரக்கம் உங்களை வந்து ஏறா நிலைமை மேல் ஏற்றும். அதனால.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.